Trichy Mail நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் பக்கத்தில் இலங்கை இலங்கை அகதிகள் முகாம் பக்கத்தில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்குது. அந்த இடம் என்ன இடம் என்றால் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி கிட்டத்தட்ட ரொம்பவே தேங்கி இருக்குது. இங்கே ம அந்த பயிற்சி மையம் மட்டும் இல்லாமல் இங்கே சுகாதாரத்துறை கேடாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே நிறைய மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போவே கண்ணோர நம்ம பார்த்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா கால்நடைகள்லாம் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு, மருத்துவத்துக்கு, இது மாதிரி உதவுறதுக்கு ஒரு மையமாக இங்கே இருக்குது. ரெண்டு மூணு பில்டிங்ஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பில்டிங்ஸ் பூட்டி இருக்குது. ஒரு ரெண்டு பில்டிங் வந்து திறந்துருக்கு. அங்கே வந்து மக்கள் வந்து கால்நடைகளை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வரதுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. தண்ணியில் நடந்து மிதந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் இங்கே பார்க்க முடியுது. நிறைய பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடம் முக்கியமான இடமா இருக்குது. ஹைவேஸ்லேருந்து ஒரு பத்து மீட்டர்லேயே இந்த இடம் இருக்குது. இங்கேருந்து கொசு உற்பத்தி ஆகுது போல் இருக்குது. மழை பெஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாட்கள் கடந்து போயிடுச்சு. ஸோ கடந்து போயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி இங்கே தேங்கிட்டு இருக்கு. அவங்ககிட்டே நம்ம போய் கேட்டோம், ரொம்ப அலட்சியமான பதில் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே தண்ணி போகிறதுக்கான வழிகள் இல்லை, எதுவுமே இல்லை, இங்கே தண்ணி இப்படி தான் இருக்கும், அதுவாக வத்திரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாக்கடை பார்த்தீங்கன்னா அடைச்சி கிடக்கு. இந்த சாக்கடையில் இன்னும் ஒரு நாள் விட்டோம்னா கொசு நிறைய உற்பத்தி ஆகி மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கும். அதுதான் அவங்க முன்னாடி நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கால்நடை மருத்துவமனைனா மருத்துவ சுகாதாரத்துறையை பொறுத்த வரைக்கும் மருத்துவ இங்கே நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் காமிக்கிறதுக்கு, ஸோ ஒரு நாயாக இருக்கட்டும், ஒரு மிருகங்களாக இருக்கட்டும், அதுக்கு ஊசி போடணும், மரணம் போடணும்னா தண்ணியில் மிதந்துட்டு தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் கண் கூட பார்க்க முடியுது, சாக்கடையெல்லாம் எவ்வளோ அடைச்சி கிடக்கு பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. இன்னொரு மழை பெஞ்சா ரோட்டுக்கே அந்த சாக்கடை வந்து வலிஞ்சு வந்துடும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இவ்வளோ சுக சுகாதார கேடோட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கொசு உற்பத்தி அதிகம் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே இந்த தண்ணி தான் சொல்லலாம். இங்கே பாருங்கள், நீங்கள் கண்ணோட பார்க்க முடியுது. இதுதான் அந்த மருத்துவமனை வளாகம். இது பக்கத்துலேயும் ஹாஸ்பிட்டல்ஸ் திறந்துருக்கு. அதுக்கு அங்கிட்டு வந்து மெடிக்கல் திறந்துருக்கு. இந்த இடம் வந்து தண்ணி தேங்கி இருக்கிறதுனால அதை பூட்டி வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ மோசமான நிலமையில இருக்குது. நீங்களே கண் கூட பார்க்க முடியுது பாருங்கள். செடி கிடி அது போகிறதுக்கான எந்த ஒரு வழியுமே கிடையாது. இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொசுக்கள்லாம் அங்கங்கே மேய்து பாருங்கள். இதை விட்டுட்டா இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் நிறைய கொசுக்கள் உற்பத்தி ஆகும். இது வந்து சுகாதாரக்கேடை கண்டிப்பாக விளையும்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், சாக்கடைக்குள்ளே கனெக்ட் ஆகுது. அந்த சாக்கடையிலேருந்து தண்ணி வெளியில் போகிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே கிடையாது. அதுக்கான ஒரு இதே கிடையாது, சாத்தியக்கூறே கிடையாதுன்னு சொல்லலாம். கொசுக்கள் பாருங்கள், அங்கங்கே ரெண்டு மூணு கொசுக்கள் மேய்குது. கண்டிப்பாக இது சுகாதாரத்துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தாகணும், மாநகராட்சி நடவடிக்கை எடுத்தாகணும். ஏன்னா இவ்வளோ மோசமான நிலைமையில மக்களுக்கு ரொம்பவே பாதிப்பு இருக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்க முடியுது, சாக்கடை இங்கே அடைச்சிருக்கு, இங்கே தண்ணியும் தேங்கி நிற்கிது. அப்படியே வாங்க, நம்ம அப்படியே மெடிக்கலுக்குள்ளே போகலாம். அங்கே மெடிக்கலில் போகிற வழியும் நீங்கள் பாருங்கள், ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். இந்த தா சாக்கடையை பாருங்கள். இன்னொரு ஒரு பெரிய மழையோ இல்லை சிறிய மழையோ பேஞ்சா கூட அப்படியே ரோட்டுக்கு வந்துடும் இந்த சாக்கடை. கொசுக்கள் உற்பத்தி உற்பத்தி ஆகிறது உங்கள் கண்ணுக்கே தெரியுது, நம்ம கண்ணுக்கே தெரியுது. ஒரு பத்து பதினஞ்சு கொசுக்கள் அலையுது. இன்னும் ஒரு நாள் விட்டால் இன்னும் ரொம்ப மோசமான நிலைமையில வந்துடும். இப்போ வாங்க, நம்ம நேரடியாக அந்த மருத்துவமனைக்கே நம்ம போகலாம். அந்த மருத்துவமனைக்கு போகிற வழியை பாருங்கள், எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குது பாருங்கள்.
முதல் கேட்டும் அப்படி தான் இருக்குது, இரண்டாவது கேட்டும் அப்படி தான் இருக்குது. அவங்கக்கிட்ட கேட்டால் இதுக்கான போகிறதுக்கு வழியே இல்லை, இது அப்படியே வத்தி தான் போகும், வேறு வழி இல்லை அப்படின்றாங்க. ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. இதுதான் அந்த வளாகம். வளாகம் நீங்கள் பாருங்கள். ஸோ இங்கேயும் தண்ணி தேங்கி நிற்கிது. இங்கே தான் மக்கள் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கால்நடைகளுக்கு மருந்துகளுக்கு மருந்து வாங்குறதுக்கும் சரி, அதுங்களை ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் இந்த இடத்துக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த இடமும் எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்க்க முடியுது பாருங்கள். ரெண்டு மூணு பில்டிங் பூட்டி இருந்தாலும் ஒரு பில்டிங் ஏதோ திறந்துருக்கு. அந்த வழி மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. மித்தபடி இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபுல்லாக தண்ணி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குது பாருங்கள். இப்படிப்பட்ட இடங்கள் வந்து கொசு உற்பத்தி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை ஏன் கண்டுகொள்ளவில்லை மாநகராட்சி? அதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது. உடனே மாநகராட்சி வந்து தீர்வு எடுத்தாகணும், இதை நடவடிக்கை எடுத்தாகணும். ஏன்னா மக்கள் புழங்குற இடம், ரொம்ப சிட்டிக்குள்ளே இருக்கிற இடம். இதனால கொசுக்கள் உற்பத்தி ஆகி காய்ச்சல்கள் வர்றதுக்கு ரொம்ப பாதிப்புகள் இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக போய் ஆகணும். இங்கே பாருங்கள், வளாகம் இருக்குது. அந்த வளாகத்திலே பாருங்கள், அவங்ககிட்டயும் நம்ம கேட்கலாம் என்ன பிரச்சனைன்றது நம்ம கேட்டுக்கலாம். வாங்க. இது ஒரு இது ஒரு அவேர்னஸ் தான் மேடம்.
அப்படி இல்லை சார், நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கணும்ல.
இது என்ன என்ன பிரச்சனை? இல்லை இல்லை கேட்குறதுக்கு இல்லை. இது என்ன பிரச்சனை, ஏன் தண்ணி தேங்கியிருக்கு, அதை மட்டும் ரெண்டு வார்த்தை.
என்ன இதுலேருந்து நீங்கள் வரீங்க?
இது Trichy Mail டிவி மேம், என்ன பிரச்சனை அதை மட்டும் சொல்லுங்கள்.
இல்லை மேம், நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் இருங்க இருங்க வரேன்.
இல்லை நீங்கள் என்ன பிரச்சனை சொல்லுங்கள். ஏன் தண்ணி தேங்கி இருக்குது, இது ஏன் போக மாட்டேங்குது, எப்போவுமே இப்படி தான் இருக்குமா, இல்லை இப்போ மட்டும் அப்படி இருக்கா சொல்லுங்கள். நீங்கள் என்ன பொறுப்பு பார்க்குறீங்க அதையும் சொல்லிடுங்க.
ம்
சொல்லுங்கள் மேடம்.
இருங்க
இல்லை இது என்ன ப்ராப்ளம்னு மட்டும் சொல்லுங்கள், வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை சார், நீங்கள் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
இல்லை இது ஏதாவது ஸ்டெப்பை எடுத்தீங்களா, நடவடிக்கை எடுத்தீங்களா இதை தீ இதை தீக்கிறதுக்காக?
நீங்கள் டாக்டர் தான்.
இதனால் கொசு உற்பத்தி ஆகி மக்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கும். இங்கே மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க, கால்நடைகளை கூட்டிகிட்டு வந்து போயிட்டு இருக்காங்க. இதை ஏதாவது ஸ்டெப்பை எடுத்தீங்களா? ஏதாவது அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ஏதாவது போனீங்களா? மாநகராட்சி எதுவும் இன்ஃபார்ம் பண்ணீங்களா? ஏன்னா இது கவர்மெண்ட்டோடைய பில்டிங், மாநகராட்சி எதுவும் இன்ஃபார்ம் பண்ணீங்களா? சும்மா ஒரு ரெண்டு வார்த்தை என்னன்னு சொல்லுங்கள், என்ன காரணன்றதை சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் டாக்டர்கிட்ட பேசுங்க.
நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
அவங்க வந்து வக்கீல் ஐயாகிட்ட கேட்டுட்டு வரேன்னு அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. அப்புறமேட்டு ஒருத்தவங்க ப்ரெஸ்காரங்க வந்து இங்கே தண்ணி நிற்கிது இல்லை மேடம், ஹாஸ்பிட்டல் சுற்றி கொஞ்சம் தண்ணி நிற்கிது. அது ப்ரெஸ்காரங்க வந்து மேடம் இந்த அவங்கக்கிட்ட கொடுக்குறேன் மேடம், அவங்கக்கிட்ட.
ஸ்பீக்கர் போடுங்க, அப்படியே ஸ்பீக்கர் போடுங்க, ஸ்பீக்கர் போடுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் பேசுங்க, அப்புறமேட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
இல்லை இல்லை ஸ்பீக்கர் போடுங்க. இல்லைங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஸ்பீக்கர் போடுங்க.
அவங்க வந்து இன்சார்ஜ் டாக்டரு,
அவங்க இல்லைங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது வேற. அவங்க ஒன்றும் நாங்கள் வந்து தவறாக காட்ட போகிறது கிடையாது.
அவங்க பார்க்கவே இல்லை. அவங்க அவங்க இல்லை இல்லை இல்லை, அவங்க வேற இடத்துல, அவங்க லீவில் இருக்காங்க,
அப்படியா? இல்லை அவங்க ரெகுலராக வரவங்க தானே மெடிக்கலுக்கு. அப்புறம் இங்கே வரவங்க டாக்டர் யார்? சரி, இப்போ இங்கே ரெகுலராக வர டாக்டர் யார்? சரி, நீங்கள் என்ன என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
லீவில் இருக்காங்க அவங்க. இருங்க மேடம், இந்த அவங்கக்கிட்ட பேசுங்க. நீங்கள் மொதல் அதை ஆஃப் பண்ணுங்களேன்.
இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்க, கொடுங்க.
அதை ஏன் சார் அலோவ் பண்ணாமல் நீங்கள் எப்படி சார் எடுக்கலாம்?
ஆ மேடம்
ஆ சார் சொல்லுங்கள்.
மேடம் நாங்கள் Trichy Mail டிவிலேருந்து வரோம். இங்கே இன்சார்ஜ் டாக்டர் நீங்கள் தானா?
இப்போ இன்சார்ஜ் டாக்டர் நான் தான்.
இல்லை மேடம், ரொம்ப தண்ணி ரொம்ப தேங்கி இருக்குது, ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. இது கொசு உற்பத்தி ஆனால் எவ்வளோ பாதிப்பு வரும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இது ஏதாவது நடவடிக்கை எடுத்து இது மாநகராட்சிட்ட சொன்னீங்களா மேடம்?
சார் நான் நேற்று இருந்து
சொல்லுங்க மேடம்,
இருங்க, எதுக்கு சார்,
கணேஷ்குமார் சார்னு ஒருத்தர்
சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் மேடம்.
எதுக்கு சார் பண்றீங்க?
சார் கணேஷ்குமார் சார்னு ஒருத்தர் இன்சார்ஜ்.
சரிங்க மேடம்.
சாரி, அவர் தான் டாக்டரு.
சரி சரிங்க மேடம்.
நான் நேற்றுல இருந்து இன்சார்ஜ். ஆ அதனால எனக்கு அங்கே தெரியல. நான் எனக்கு அங்கே அவ்வளோ எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு.
அப்படியா? இல்லை மேம், கணேஷ் சார் வந்து பார்த்தாருங்களா?
ஆ
இது என்னன்றதை பார்த்தாருங்களா?
எனக்கு அது தெரியலைங்களே. நான் அவருக்கு வேணால் கால் பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன் நான்.
சரி மேடம், உடனே நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் மேடம். யாராக இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது, நிறைய தண்ணி நிற்கிது, சிட்டிக்குள்ளே இருக்குது, மக்கள் நிறைய வந்துட்டு போவாங்க கால்நடைக்கு. கொஞ்சம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள், சரிங்களா?
நான் கண்டிப்பாக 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 நான் கணேஷ்குமார் சார் நான் இப்போயே ஃபோன் பண்ணுறேன்.
சரி மேடம்.
கொஞ்சம் அவங்க எல்ஐட்ட கொடுங்களேன்.
கொடுங்க. அதாவது இவங்க வந்து வந்து டியூட்டி டாக்டர் போல் இருக்கு. இவங்களும் வந்து நான் இந்த இது பார்வையிடலை அப்படின்னு சொல்கிறாங்க. கணேஷ் டாக்டர் அவர் தான் எல்லாத்துக்கும் இன்சார்ஜ் சொல்கிறாங்க. உடனே நான் சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்ல சொல்லியிருக்கோம் நம்ம மாநகராட்சிட்ட சொல்லி. மாநகராட்சி இதை பார்த்துட்டு இருப்பாங்க, கண்டிப்பாக உடனே நடவடிக்கை எடுக்கணும். எவ்வளோ தண்ணி இருக்குது, இதனால் குழந்தைங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குது, இது ரொம்ப முக்கியமான வழி. இந்த சைடு இருந்து ஏர்போர்ட் போகலாம், ஜெயில் கார்னர் இருக்குது, இங்கே சுப்பிரமணியபுரம் இருக்குது, சுற்றிலும் நிறைய இடங்கள் இருக்குது. சாக்கடை தேங்கி நிற்கிறது இல்லாமல் ரொம்ப பாதிப்புகள் வரும். கொசுக்கடினால எவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு தெரியும். ஸோ உடனே மாநகராட்சி இதை நடவடிக்கை எடுத்தாகணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் உடனே சரி செஞ்சாகணும்.